பன்னிரெண்டாம் இடம் என்பது சாஸ்திரத்தை என்ன சொல்லுவான், விரயஸ்தானம்னு சொல்லுவான். ஆனா அங்கதான் முதலீடும் இருக்கு, என்ன ரகசியமும் இருக்கு. பஞ்சமாதிபதி யாருன்னா சந்திரன், பாக்கியாதிபதி யாருன்னா செவ்வாய். இந்த குரு சந்திரன் செவ்வாய்க்கு தான் யோகங்களை பிரிச்சிருக்கான். எப்படின்னா குருச்சந்திர யோகம், குருமங்கள யோகம், சந்திரமங்கல யோகம் அப்படின்னு சில யோகங்களை இவங்களுக்கு பிரிச்சிருக்கிறாங்க. எவ்வளவு காலம் வாழ வேண்டும் என்று இவர்கள் விரும்புகிறார்களோ அவ்வளவு காலம் இவர்கள் வாழலாம் அப்படின்ற ஒரு தத்துவம் இதுக்குள்ள இருக்கு. மீனத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த ஐந்தாம் இடமாகிய கடகம் ஒரு பெண் குழந்தை பிறந்த உடனேயே ஒரு ப்ராப்பர்ட்டி சொத்தையும் சேர்த்தே கொடுக்கும். ராமேஸ்வரத்துல போய் அந்த கடல்ல குளிச்சுட்டு அந்த ராமநாதனை சேவிச்சுட்டு வர சொல்லுங்க, அற்புதமா இருக்கும். ஏன்னா வருஷத்துக்கு ஒரு தடவையாவது போகணும். எல்லாம் வல்ல இறைவனின் பேரருளால் வல்லான் வகுத்த வழிக்கொப்ப Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கமும். இப்ப கால சுழற்சி அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. இந்த காலம் அப்படின்னா அது ஒரு கணிதத்துக்கு உட்பட்டது தான். அப்ப அந்த காலத்தை கணிக்க தெரிந்தவனுக்கு அவனுடைய ஞானம் அவனுக்கு ஒரு வழிகாட்டும் அப்படின்றதுதான் இயற்கையின் தத்துவம். மனித வாழ்க்கை என்பது இயற்கையானது அப்படின்றத நம்ம எடுத்துக்கிடணும். இப்ப இயற்கையானது அப்படின்னா ஒவ்வொரு மனிதனும் நாம வந்து ஒரு யதார்த்தமான போக்கிலேயே இருந்தோம் அப்படின்னா இந்த இயற்கை என்ற பிரபஞ்சம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்க வேண்டியதை கொடுக்க வேண்டிய நேரத்தில் கொடுத்து கொண்டே இருக்கும். இதுல மாற்றம் இல்லை. அப்ப நமக்கு யதார்த்த போக்கு அப்படின்னு இருக்கணும். இந்த யதார்த்தம் அப்படின்றது யாருக்கு சொந்தம் அப்படின்னா அது சனி பகவானுக்கு தான் சொந்தம். நம்ம ஒவ்வொரு ஜாதகத்திலையும் ஒரு ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒரு தனித்தன்மை அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இப்ப அந்த தனித்தன்மை அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்ப பன்னிரெண்டு லக்கணம் தான் இருக்கு. பன்னிரெண்டு ராசியை நம்ம லக்கணமாகவும் எடுத்துக்கிறோம், ராசியாகவும் எடுத்துக்கிறோம். ஆனா இந்த பன்னெண்டு ராசியில இருக்கக்கூடிய அந்த லக்கணத்துல இருக்கக்கூடிய இது வந்து பன்னெண்டு தான். உலகத்துல இருக்க அத்தனை கோடி உயிர் உயிர்களும் இந்த பன்னெண்டுக்குள்ளதான் பிறக்குது, மாத்தியெல்லாம் பிறக்கிறதுக்கு இல்லை. ஆனா இதுலதான் ஒருத்தர் முகமாதி அவன் இன்னொருத்தனுக்கு இல்லை, அவனுடைய குணம் இன்னொருத்தனுக்கு இல்லை, இவனுடைய செல் அவனுக்கு இல்லை. அப்ப இந்த இடத்துலதான் மனிதனுடைய இயல்பான நிறம், மனம், குணம் இதெல்லாம் வந்து மாறுது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாறுது. அப்ப இது எதனால அப்படின்னா நவக்கிரகங்களானு நமக்கு தெரியும். இப்ப கேஷுவலா நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்ப ராசி மண்டலத்துல மீனம் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. இந்த இடத்துல தான் உலகத்தில் பிறந்த உயிர்களை, அதில் ஆண் பெண் என்ற தத்துவார்த்தம் பதிந்த அந்த அந்த உயிர்களை இனப்பெருக்கத்திற்காக இணைக்கின்ற சக்தியை தரக்கூடிய அயன சயன போகஸ்தானமாக இதை வச்சிருக்காங்க. இந்த இடம் வந்து காலபுருஷனுடைய பனிரெண்டாம் இடம். பனிரெண்டாம் இடம் என்பது சாஸ்திரத்தை என்ன சொல்லுவான், விரயஸ்தானம்னு சொல்லுவான். ஆனா அங்கதான் முதலீடும் இருக்கு, என்ன ரகசியமும் இருக்கு. அப்ப மீன லக்கணம் ராசியில பிறந்தவங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு ரகசியம் இல்லாம இருக்கவே இருக்காது. இவர்களை பத்தி நாம வெளியிலையும் கண்டுக்கவே முடியாது. இது பாருங்க, ஒரு மீன் வாழ ஒரு மீன் கௌரவமா தான் இருக்கும். இது ஒரு பெண் ராசி, இரட்டை ராசி. அப்ப இவர்களுக்கு அந்த இரட்டைத்தன்மை உண்டு. இரட்டைத்தன்மை என்ன? ஒரு பொருளை இன்னும் வாங்கும்போது இன்னும் ஒரு பொருளை சேர்த்து வாங்குவோம். இது இயற்கையானது. ஆனா முந்தின முன் ஜென்மத்துல இவர்கள் எதை அங்க வச்சுட்டு வந்தாங்களோ, என்ன டெபாசிட் வச்சுட்டு வந்தாங்களோ அதை மட்டும்தான் இவங்களால எடுக்க முடியும். வேற எதையுமே இறைவனை அவங்க கொடுக்காது. அப்ப மீனத்தில் பிறந்தவனுடைய வாழ்க்கை வெளியில இருந்து நம்ம பார்க்கலாம், ஆனா அவர்களுக்குள் ரகசியம் புதிந்ததாகத்தான் இருக்கிறது அப்படின்றது ஒண்ணு. இன்னொன்னு, இவர்கள்ட்ட என்னத்தை கொடுத்தாலும் சரி அதை உடனே என்ன செஞ்சிருவாங்க, ஒண்ணு விரயமாக்குவாங்க, இல்லாட்டி வேண்டியவங்களுக்கு கொடுத்துருவாங்க, அல்லது இவங்ககிட்ட இருந்து இயற்கை என்ன சொல்லும் எடுத்துக்கொண்டே இருக்கும். ஆனால் ஒரு பக்கம் கொடுத்து கொண்டே இருக்கும். கொடுத்தா தானே எடுக்க முடியும். அப்ப இவர்கள் கொடுத்து கொண்டே இருந்தால் இவர்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கும், இவர்கள் மற்றவர்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கலாம் அல்லது அர்ப்பணிச்சுக்கிட்டே இருக்கலாம். இது ரெண்டுமே இவர்களுக்கு இயற்கை. இறைவன் இவர்களுக்கு நல்ல ஒரு அனுக்கிரகம் வச்சிருக்கான். ஆயுள் பலத்தை நீ ஆயுள் பலம் இவர்களுக்கு கெட்டி எவ்வளவு காலம் வாழ வேண்டும் என்று இவர்கள் விரும்புகிறார்களோ அவ்வளவு காலம் இவர்கள் வாழலாம் அப்படின்ற ஒரு தத்துவம் இதுக்குள்ள இருக்கு. சரி, இவருடைய அந்த ராசி லக்னாதிபதி யாருன்னா குரு, பஞ்சமாதிபதி யாருன்னா சந்திரன், பாக்கியாதிபதி யாருன்னா செவ்வாய். இந்த குரு சந்திரன் செவ்வாய்க்கு தான் யோகங்களை பிரிச்சிருக்கான். எப்படின்னா குருச்சந்திர யோகம், குருமங்கள யோகம், சந்திரமங்கல யோகம் அப்படின்னு சில யோகங்களை இவங்களுக்கு பிரிச்சிருக்கிறாங்க. இந்த யோகங்களுக்கெல்லாம் இவங்களுக்கு இயற்கையான சக்தி உண்டு. நீங்க பாத்தீங்கன்னா மீனத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த ஐந்தாம் இடமாகிய கடகம் ஒரு பெண் குழந்தை பிறந்த உடனேயே ஒரு ப்ராப்பர்ட்டி சொத்தையும் சேர்த்தே கொடுக்கும், நல்ல யோகம். ஆனால் பாக்கியாதிபதி யாரு? செவ்வாய். அவர் தான் தனஸ்தானாதிபதி. அதனால் இந்த மீனத்தில் பிறந்தவர்கள் பழனி முருகனை முருகன் வழிபாடு செய்து கொள்வது நல்லது. அதை விட என்னன்னா மீனம் தான் கடலும் கடல் சார்ந்த இடமும். அப்ப எங்கெல்லாம் சமுத்திரம் இருக்கோ, இப்ப நம்ம இடத்துல பார்த்தோம்னா தமிழ்நாட்டுல என்ன ரெண்டே ரெண்டு சமுத்திரம், ஒண்ணு திருச்செந்தூர் கடல், இன்னொன்னு ராமேஸ்வரம் கடல்.
ஏன்னா ஆர்ப்பரிப்பது ஆண்கடல், ஆர்ப்பரிப்பு இல்லாதது அலை இல்லாதது பெண்கள்னு சொல்றோம். ஆனா ராமேஸ்வர தீர்த்தம் பாருங்க, அது வந்து அக்னி தீர்த்தம்னு சொல்றாங்க. அப்ப மீனத்தில் பிறந்தவர்கள் செந்தா செந்தூரானுடைய தீர்த்தத்துல போய் கடல்ல குளிக்கிறது நல்லது, நான் அதை வந்து குறை சொல்லலை. ஆனா ராமேஸ்வரத்துல போய் அந்த கடல்ல குளிச்சுட்டு அந்த ராமநாதனை சேவிச்சுட்டு வர சொல்லுங்க, அற்புதமா இருக்கும். ஏன்னா வருஷத்துக்கு ஒரு தடவையாவது போகணும். இவங்க கடல் கடல்ல போய் குளிக்க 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 யோகத்தின் விருத்தி கூடிக்கிட்டே இருக்கும். ஏன்னா புனிதமான, அதே மாதிரி புனிதமான நதியிலையும் நீராடலாம், தப்பெல்லாம் கிடையாது. அப்ப இப்பேற்பட்ட அற்புதமான சக்தி இவர்களுக்கு இருக்கு. இவர்கள் நம்ம பழனி தண்டாயுதபாணியை இஷ்ட தெய்வமாக வைத்துக் கொள்வதும் நித்தியமும் க விநாயகர் அகவலையும் கந்தசஷ்டி கவசத்தையும் பாடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இவங்க செஞ்சு வந்தாலே போதும் சார், நம்ம வேற எதுவுமே சொல்ல தேவையில்லை. வாழ்க்கையில நமக்கு வேண்டியதை இறைவன் வந்து கொண்டு சேர்த்துக்கிட்டே இருப்பான். ஏன்னா இந்த லக்னா இந்த லக்னாதிபதி ராசியாதிபதி குரு தான் ஐந்தாம் கடகத்துல போய் உச்சமடைகிறார். எப்படி பாருங்க, நல்ல ஒரு நிலை சார்ந்த ஒரு அற்புதமான யோகமான நிலை. இந்த ஜீவிதத்துக்கு ஜீவராசியில் பிறப்பதற்கு மூல காரணமாக இருக்கக்கூடிய இந்த மீனராசியில பிறந்தவர்கள் மற்றவருடைய வாழ்வின் உயர்வுக்கு எப்போதும் இவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். அதே மாதிரி தன்னிடம் இருப்பதை விட்டு கொடுத்து மேலும் பெருக்கக்கூடிய சக்தி இவர்கள்ட்ட தான் இருக்கு. இவர்கள் யாரோடு சேர்ந்தாலும் அவர்களுக்கு மேன்மையும் சிறப்பும் கொடுக்கும். இந்த வியாழக்கிழமை, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இந்த மூணு நாள் வழிபாடு இவர்களுக்கு யோகத்தை தரும். என்ன நண்பர்களே, ஏன்னா இந்த மூணு நாளை நீங்க என்ன செய்றீங்க, ஆலய வழிபாடு போங்க, உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களையும் கொடுக்கும். நன்றி நண்பர்களே.